இந்த வாழை மரத்தில் வந்து பார்த்தோன்னா இது மட்டை சோகைன்னு சொல்லுவாங்க. மட்டை வந்து நல்லா பச்சை மட்டையாகவே இருக்கும், ஆனால் இப்படி சோர்ந்து போயிடும். பார்த்தா தெரியும், ஒரு சோர்வாகும். இது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை வந்து ஒரு ஒரு வாழையில் இருக்குது. இது பார்த்தா தெரியும். மட்டை சோகை சுற்றி ப்ளீச்சிங் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி மட்டை வந்து நல்லா பச்சை மட்டையே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோர்ந்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. குருத்து நல்லா தான் இருக்குது, ஆனால் மட்டை மட்டும் சோர்ந்து போகுது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தண்ணி தேங்கி நிற்ச்சு அப்படின்னாலுமே போரான் சத்து குறைபாடுனால கூட வந்து பார்த்திங்கன்னா வாழை இந்த மாதிரி வெடிக்கும். தெரியுதுங்களா? வாழை எப்படி வெடிச்சிருக்கு பாருங்கள். அப்படியே வெடிச்சிருக்கு, உள்ளேருந்து அப்படியே வெடிச்சு சரிற மாதிரி வெடிச்சிருக்கு. நல்லா வெடி போட்டிருக்குது. இது ஒரு பிரச்சனை. நல்லா வெடிச்சிருச்சு, தெரியுதுங்களா? உள்ள குருத்து மட்டும் தான் இருக்கும் போல். நல்லா வெடிச்சிருச்சு, உள்ளேருந்து பிச்சா வந்துகிட்டே இருக்குது. அந்தளவுக்கு வெடி போட்டிருக்கு. ஸோ இதுக்குமே நம்ம உரம் கொடுக்க போகிறோம், மருந்து.